என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களை, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம பார்த்துட்டு இருக்க பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் வசியத்துக்கானது. நண்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும் நண்பர்களே. சரி, நம்ம வந்து பதிவுக்குள்ளே போயிடுவோம். நம்ம இந்த விஷயம் பண்ணுறதே ஃபுல் அண்ட் ஃபுல் வசம்பு வச்சு தான் பண்ண போகிறோம். இது வந்து வசம்பு வச்சு நிறைய வீடியோ யூடியூப்பில் இருக்குது. நான் நிறைய வீடியோ நானும் பார்க்க தான் செஞ்சேன். பார்க்கும் பொழுது எதுலேயுமே ஒரு முழுமையான ஒரு விஷயம் வந்து கொடுக்கவே இல்லை. ஏன் முழுமையான விஷயம் கொடுக்கலை அப்படிங்கிறது தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சதை சொன்னாங்களா இல்லை மறைச்சி சொன்னாங்களா என்னவோ தெரில. சரி, ஓகே, அந்த மாதிரி சக்ஸஸ் பண்ணும்போது எல்லாருக்கும் அந்த சக்ஸஸ் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கிறதுக்கு 80% வாய்ப்பு இல்லை. 20% ஒருவேளை அவருடைய நேரம் நல்லா இருந்து அந்த மாதிரி காரியங்கள் இருந்ததுன்னா ஒருவேளை வாய்ப்பு இருக்குது. சரியா? ஆனால் நம்ம வந்து கொடுக்கக்கூடிய பதிவு வந்து 100க்கு 100% எல்லாருக்குமே கரெக்டாக வேலை செய்யணும். அப்போ அதற்கான முறையை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். சரியா நண்பர்களை, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பதிவு தாரம்னா அதை முழுமையாக டீட்டெயிலாக நான் கொடுப்பேன். சும்மா ஏதோ ஏனோ தானோன்னு நம்ம தரமாட்டோம். சரிங்களா? சரி, இன்றைக்கி இந்த வசம்பை வச்சு எப்படி நம்ம ஒரு வசிய மை உருவாக்குறது, ஒரு வசியம் செய்வது, எளிமையான முறை, தாந்திரிக முறை. ஆனால் அதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சரியா? முதல்ல வந்து நம்பிக்கையோடு நீங்கள் இதை வந்து பண்ணணும். சரியா? சரி, நம்ம இதற்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வசம்பு ஒன்று, ஒரு எலுமிச்சம்பழம், அதுக்கு அடுத்தால பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் பன்னீர், அத்தரு, ஜவ்வாது, புனுகு, கோரோசனை, அரகஜா. சரிங்களா? இவ்வளோ பொருளும் நமக்கு தேவை. ஒரு அகல் விளக்கு வேணும், அதில் நெய் வேணும். சரியா? நெய் விளக்கு தான் போடணும், அதனால தான். சரியா? சரி, இனிமே வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம போயிடுவோம். முதல்ல நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை இதற்கான நாள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த நாளில் அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாளில் உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாள் பார்த்து எடுத்துக்கிடணும். அதுதான் மிகப்பெரிய விஷயம். இதனுடைய சூட்சுமங்கள் வந்து நிறைய பேர் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதான் விஷயம். உங்கள் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் பார்த்து எடுத்துக்கிட்டு அந்த நட்சத்திர நாளில் தான் நீங்கள் இந்த விஷயம் பண்ணணும். சரியா? உங்களுடைய பச்சி பார்த்துடுங்க. அதே மாதிரி பச்சி வந்து அரசாளுதா இல்லை தாந்து கிடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடுங்க. பச்சி அரசாண்டுனா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் யாருக்கு எவ்வளோ பெரிய ஆளுக்காக இருந்தாலும் அது என்ன செய்யும், 100க்கு 100% சக்ஸஸ் ஆகும். சரியா? சரி, இதற்கான முறையை பார்த்துருவோம். முதல்ல வந்து வசம்பு வாங்கிடுங்க. வசம்பு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வாங்கிட்டு வந்து அந்த வசம்பை வந்து முதல்ல அதுக்கு முதல் நாள் வந்து என்ன செய்யுங்க, நீங்கள் அதை வந்து சுத்தி பண்ணிவிடுங்க. சுத்தி பண்ணது எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு நம்ம வெத்தலை சாறு இருக்குது பார்த்தீங்களா, வெத்தலை சாறு கொஞ்சம் அரைச்சி எடுத்துடுங்க. அதே மாதிரி எலுமிச்சை பழச்சாறு கொஞ்சம் எடுத்து வச்சுடுங்க. இந்த ரெண்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு முதல்ல வந்து அந்த வசம்பை தண்ணீரில் கழுவுங்க. கழுவிக்கிட்டு அதுக்கு அடுத்தால வந்து கொஞ்சம் என்ன செய்யுங்க, அந்த எலுமிச்சம்பழ சாறு இருக்குல்ல, சாறு விட்டு அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணி எடுங்க. க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கு அடுத்தால வெத்திலை சாறில் போட்டு முக்கிய அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பன்னீர் விட்டு அழகாக அலசி எடுத்துருங்க. எடுத்து நீங்கள் அதை வந்து கொஞ்சம் காய வைங்க, நிழலில் காய வைங்க. காய வச்சு அடுத்த நாள் நீங்கள் காலையிலே என்ன செய்யுங்க, அந்த வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ உங்களுடைய நட்சத்திரம் உள்ள நாள் பார்த்து என்ன செய்யுங்க, வந்து பூஜை அறையெல்லாம் அதுக்கு முந்தின நாளே நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நீங்கள் வந்து காலையில் ஒரு 5 to 6க்குள்ளே, ஆக்சுவலாக வந்து 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் அந்த விஷயங்கள் பண்ணணும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, அதுக்கு உள்ளேயும் போகக்கூடாது. 3 to 6 இந்த டைம் தான் ஃபிக்ஸடு. இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். சரியா? காலையில் நீங்கள் சாயங்காலம் நினச்சிடக்கூடாது, காலையில் இந்த விஷயம் பண்ணணும். காலையில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, ஒரு அகல் விளக்கு எடுத்து உங்கள் பூஜை ரூமில் யாரும் இல்லாமல் தனிமையாக இருங்க. அகல் விளக்கு எடுத்து அதில் வந்து நெய் விட்டு தீபம் கொளுத்துங்க. தீபம் கொளுத்திக்கிட்டு உங்கள் கைக்குள்ளே எல்லாம் பறக்க வச்சிடுங்க. கல் தேவை, எதுக்கு அதை வந்து பொடிக்கிறதுக்கு கல் தேவை, என்னென்ன சாதனம் உண்டோ எல்லாம் உங்கள் சுற்றி எடுத்துக்கிடுங்க. சும்மா எலும்பி எலும்பி போகக்கூடாது. பூஜையில் இருந்தோம்னா இருந்தே தான், பூஜை முடிக்காமல் நீங்கள் எழும்பக்கூடாது. சரியா? அப்போ வந்து நீங்கள் ஒரு இடத்துல அமைதியாக இருக்கிறதுக்கு கணக்காகி நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணும். ஒரு துண்டு எடுத்து விரிச்சிடுங்க. துண்டில் வந்து துண்டுன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கட்டு, அதை விரிச்சிக்கிட்டு அதுக்கு மேலே அமர்ந்து நீங்கள் வந்து அந்த வசம்பு இருக்குல்ல, வசம்பை உங்கள் வலது கையில் வச்சு பொத்தி பிடிங்க. பொத்தி பிடிச்சிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். சரியா? ஓம் ரிங் சிவசிவா வசிவசி, ஓம் ரிங் சிவசிவா வசிவசி, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டு ஒரு 10,008 போடுறதெல்லாம் ரொம்ப ஈஸியான எளிமையான மந்திரம். அதனால் ஒரு 10,008 உள்ளங்கையில் வச்சு போடுங்க. போட்டுக்கிட்டு என்ன செய்யுங்க, ஒரு சட்டி எடுத்து வச்சுருங்க. அந்த சட்டியில் இந்த வசம்பை போட்டு பச்சை கற்பூரம் வச்சு எரிங்க. எரிய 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 நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சரி, அது நல்லா கரிஞ்சு பொடி ஆகணும், அவ்வளோக்கு எரிங்க. எரித்த பிறகு அது கொஞ்சம் ஆற விட்டுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, கல்வத்தில் எடுத்து போடுங்க. கல்வத்திலையோ இல்லைன்னா கல்லுலையோ போட்டு இடிக்கை கணக்காக்கி நீங்கள் எடுங்க. எடுத்துக்கிட்டு அதில் என்ன செய்யுங்க, இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ரிங் சிவசிவா வசி வசி, இந்த மந்திரத்தை சொல்லி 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 என்ன செய்யுங்க, அந்த கல்வத்தில் போட்டு நல்லா அரைங்க. சரியா? அரைச்சி அது வந்து பவுட்ரு ஆன பிறகு நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த அத்தரு, ஜவ்வாது, புனுகு, கோரோசனை, அரகஜா இது அவ்வளோ போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண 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 நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கடுத்தால அது கொஞ்சம் மைப்பதத்துக்கு வந்துடும். மிக்ஸ் பண்ணும்போது மைப்பதத்துக்கு வந்துடும். இருந்தாலும் கொஞ்சோண்டு என்ன எண்ணெய் விடணும்? புல்லாமணக்கு அப்படிங்கக்கூடிய எண்ணெய் உண்டு. அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இல்லாதவங்க அது வந்து எனக்கு அது சௌகரியம் இல்லைன்னா நீங்கள் வந்து நெய் கொஞ்சம் விட்டுடலாம். சரியா? புல்லாமணக்கு எண்ணெயோ இல்லைன்னா கொஞ்சம் நெய்யோ விட்டு என்ன செய்யுங்க, அதை மை போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு சிமிழில் எடுத்து வச்சுடுங்க. சிமிழ்னா எதுலேயும் காந்தம் ஒட்டாத பொருளும்பாங்க, ஏதாவது ஒன்றில் எடுத்து வச்சுடுங்க. சில்வர் சின்ன சிமிழ் இருக்கும்ல, அதில் ஒன்று எடுத்து வச்சு என்ன செய்யுங்க, பூஜை அறை இருக்குல்ல, அந்த விளக்கு கொளுத்தி வச்சுருக்கோம்ல, அதுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சோண்டு குங்குமம் எடுத்து வச்சுடுங்க. அந்த இதுக்கு மேலே அதை மூடியே வச்சுருங்க, திறந்துலாம் வைக்க வேண்டாம், மூடியே வச்சுருங்க. அதுக்கு மேலே ஒரு 10,008 உரு எப்படி போடணும்னா, நம்ம ஆல்ரெடி சொன்னோம்ல அதே மந்திரம்தான். அதில் யார் உங்களுக்கு வசியம் ஆகணுமோ அந்த நபருடைய பெயர் சேர்க்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ரீங் சிவசிவா இன்னார் மகன், என்னென்னா இன்னார் மகள், இன்னார் வசிவசி, இப்படின்னு நீங்கள் ஒரு 1008 உரு போடுங்க. 1008 போட்டாலும் சரி, 10,008 போட்டாலும் சரி, இல்லை லட்சம் உரு போட்டாலும் சரி, நீங்கள் எவ்வளோ உரு போடுறீங்க அவ்வளோக்கு அது பவராக இருக்கும். சரிங்களா? இந்த மையை உங்கள் விரல் படாமல் ஒரு ஏதாவது ஒரு மேக்ஸிமம் வந்து மையில் விரல் படக்கூடாது. விரல் படாமல் ஒரு பத்தி குளத்தோடைய குச்சிகள் கிடக்கும்ல, இதே மாதிரி ஒரு குச்சியை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் திரும்ப என்ன செய்றீங்க, அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு 8 தடவை சொல்லி அதை அந்த மைக்கை மேலே ஊதிக்கிட்டு நெத்தியில் வச்சுக்கிட்டோ இல்லை உச்சந்தலையில் வச்சுக்கிட்டோ நீங்கள் அந்த நபரை மீட் பண்ணவோ இல்லை அந்த நபரை விஷயம் பண்ணவோ பண்ணோம்னா 100க்கு 100% சக்ஸஸ் ஆகும். சரியா? இதெல்லாம் முன்னோர்கள் வந்து ஒரு தாந்திரிகம் மாதிரி அவங்க வந்து ரெடி பண்ண விஷயங்கள். இன்றைக்கி அது வந்து நிறைய பேருக்கு கையில் கிடச்சிருக்கு. ஆனால் அதை ஏன் முழுமையாக வந்து சொல்லலை அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல. சரி நண்பர்களே, பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. செயல்படுத்தி பாருங்கள், சூப்பராக பலன் கொடுக்கும். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். மிக்க நன்றி.